கோவை கங்கா மருத்துவமனையில் அக்டோபர் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒரு மாதம் மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியும் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெறுகிறது. மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை அதிகரிக்கும் வகையில் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி கோவை கங்கா மருத்துவமனையில் மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிவதற்கான ஒரு மாத விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியை கங்கா மருத்துவமனையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் கனகவள்ளி சண்முகநாதன் இன்று காலை துவக்கி வைத்தார். இதில் இம்மருத்துவமனையின் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை பிரிவு தலைவர் டாக்டர் டாக்டர் எஸ் ராஜா சபாபதி, எலும்பியல் துறை தலைவர் டாக்டர் எஸ் ராஜசேகரன், இந்திய பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஹரி வெங்கட்ரமணி மற்றும் டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தற்போதைய சூழலில் மார்பக புற்றுநோய் பெண்களிடம் மிகவும் பொதுவாக காணப்படும் ஒரு நோயாக உள்ளது. இதை ஆரம்ப நிலையில் கண்டறிந்து அதற்கு முறையான சிகிச்சை அளித்தால் அதை எளிதாக குணப்படுத்தி விடலாம். இதனால் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் இருக்காது. அதை வலியுறுத்தி கங்கா மருத்துவமனை சார்பில் இம்மருத்துவமனையின் கீழ்த்தளத்தில் பி பிளாக்கில் விழிப்புணர்வு கண்காட்சி ஒரு மாதம் நடைபெறுகிறது. இதில் மார்பக புற்றுநோயின் அறிகுறிகளும் நோயை ஆரம்பத்திலேயே கண்டறிவதற்கான வழிமுறைகளும் விளக்கப்படுகிறது. இதில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் ஒருமுறை மார்பக பரிசோதனை, ஆண்டுதோறும் செய்யப்படும் மேமோகிராம் பரிசோதனை குறித்தும் விளக்கப்படுகிறது. பலர் கீமோதெரப்பி மிகவும் ஆபத்தானது மற்றும் நச்சுத்தன்மை வாய்ந்தது என்று பொய்யான தகவலை பரப்பி வருகிறார்கள். அவ்வாறு எதுவும் இல்லை என்பது குறித்தும் இக்கண்காட்சியில் மருத்துவ ஆலோசகர்கள் தெளிவான விளக்கம் தருகிறார்கள். அதேபோல் மார்பக புற்றுநோய்க்கான அறுவை சிகிச்சை பற்றிய ஒரு தவறான எண்ணங்களும் மக்களிடையே நிலவி வருகிறது. மார்பக புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு அவர்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பலாம் என்பது குறித்தும், முன்பு மார்பக புற்றுநோய் காரணமாக மார்பகம் அகற்றப்பட்டது, இருப்பினும் இப்போதெல்லாம் மார்பகங்களை அடிவயிற்றில் உள்ள திசுக்களை கொண்டு சீரமைக்க முடியும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பற்றியும் இந்த கண்காட்சியில் தெளிவாக விளக்கப்பட உள்ளது. மார்பக புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு மேல் மூட்டு வீக்கம் பொதுவானது என்றும், மார்பக புற்றுநோய்க்கு பிறகு ஏற்படும் மூட்டு வீக்க தடுப்பு மற்றும் சிகிச்சை குறித்து கண்காட்சியில் தெரிவிக்கப்படுகிறது. இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை கண்காட்சி நடைபெறுகிறது. Rotary Club of Coimbatore Metropolis உடன் கங்கா மருத்துவமனை இணைந்து சக்தி எனும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் சமீபத்திய மேமோகிராம் கருவியுடன் ஹைடெக் பஸ்கள் மூலம் கிராமங்கள் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு சென்று அங்கு வசிக்கும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்யப்படுகிறது. இந்த முகாமில் பரிசோதனை செய்யப்படும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கண்டறியப்பட்டால் அதற்கான சிகிச்சையும் இலவசமாக செய்யப்படுகிறது. இதுவரை நடத்தப்பட்ட எண்பத்தி ஒன்பது முகாம்களில் நாலாயிரத்தி ஐநூத்தி ஐந்து பெண்கள் பரிசோதிக்கப்பட்டுள்ளனர் மற்றும் ஐம்பத்தி எட்டு பெண்களுக்கு புற்றுநோய் கண்டறியப்பட்டு முற்றிலும் இலவச சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.